faira update செய்திகள். நெடுஞ்சாலை விரிவாக்க பகுதிகளில் நிலங்களின் வழிகாட்டி மதிப்பு உயர்வு, கூடுதல் இழப்பீடு பெற தில்லுமுல்லு. செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகள் திருத்த முடிவு செய்யப்பட்டது. இதற்காக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வாசுகி தலைமையில் அதிகாரிகள் அடங்கிய உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் மண்டல வாரியாக சார் பதிவாளர் அலுவலகங்களில் கடைபிடிக்கப்படும் வழிகாட்டி மதிப்புகள், அவற்றை உயர்த்துவதற்கான உத்தேச மதிப்புகள் போன்ற விவரங்களை திரட்டி வருகின்றனர். அத்துடன் சார் பதிவாளர்களிடமிருந்தும் பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் விவரங்கள் சேகரித்து வருகின்றனர். இந்நிலையில் நெடுஞ்சாலை விரிவாக்க திட்டங்களுக்காக எடுக்கப்பட்ட ஒத்திசைக்கப்பட்ட நிலங்களின் மதிப்புகளில் சமீபத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் தொடர்பாக பல இடங்களிலிருந்து புகார்கள் வந்தன. குறிப்பிட்ட சில வழித்தடங்களில் உள்ளூர் பிரமுகர்களின் அழுத்தம் காரணமாக அரசிடமிருந்து கூடுதல் இழப்பீடு பெறும் நோக்கத்தில் வழிகாட்டி மதிப்புகள் திருத்தப்படுவதாகவும் வாசுகி தலைமையிலான உயர்நிலைக் குழுவிடம் புகார்கள் அளிக்கப்பட்டன. அதனால் சென்னை, வேலூர் மண்டலங்களில் பல்வேறு இடங்களில் ஆய்வுகள் மேற்கொண்ட உயர்நிலைக் குழுவினர் நெடுஞ்சாலை பகுதிகளில் வழிகாட்டி மதிப்பு குறித்த தற்போதைய நிலவரம், சமீபத்திய மாற்றங்கள் போன்ற விவரங்களை அனுப்புமாறு சார் பதிவாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளனர். இதுபோன்ற சமீபத்திய செயற்கை மாற்றங்களை விசாரித்தால் முறைகேட்டில் ஈடுபட்ட சார் பதிவாளர்கள் சிக்குவர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.